ஆறாவது இளைஞர் தேசிய வாள் விளையாட்டு போட்டிகள். இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கான தேசிய வாள் விளையாட்டு போட்டிகள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் எட்டு பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மூன்று நாட்கள் திருநெல்வேலி எஃப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண் மற்றும் முன்னூறு பெண் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கிறார்கள். இவ்விளையாட்டுகளை திருநெல்வேலியில் நடத்த இந்திய ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளர் ரஜீவ் மேத்தா அவர்களும் இந்திய வாள் விளையாட்டு சங்க பொதுச் செயலாளர் பஷீர் அகமது கான் ஆகியோர் வழங்கினர். போட்டிகளை தலைமை தாங்கி நடத்த இந்திய வாள் விளையாட்டு சங்க பொருளாளர் அசோக் துராரை வந்துள்ளார். எப்பி, பாயில், சேஃபர் என்ற மூன்று வகையான வாள் கொண்டு இந்த விளையாட்டுகள் நடத்தப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கடந்த மாதம் பதினான்கு, பதினைந்து தேதிகளில் திருப்பூரில் நடைபெற்ற மாநில விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வு பெற்ற இருபத்தி நான்கு விளையாட்டு வீரர்கள் தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கிறார்கள். வாள் விளையாட்டுகள் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஏதென்ஸில் நடைபெற்ற முதலாவது ஒலிம்பிக் போட்டியில் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் சென்னையைச் சேர்ந்த பவானி தேவி உலக அளவில் பதினாறாவது ரேங்கில் உள்ளார். இவர் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபதில் ஜப்பானில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெறும் நிலையில் உள்ளார். இது குறித்து தமிழ்நாடு வாள் விளையாட்டுக் கழக தலைவர் doctor John Nicholson I P S தெரிவித்ததாவது:
இருபத்தி மூன்று வயதினருக்கு உட்பட்ட ஆண் பெண் இருவருக்கான ஆறாவது தேசிய விளையாட்டு போட்டிகள் வாள் விளையாட்டு இந்த எஃப்எக்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து த்ரீ டேஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு அது விளையாட்டு போட்டிகள் தொடங்கியிருக்காங்க. இதில் இந்தியாவினுடைய இருபத்தாறு மாவட்டங்கள்ல இருந்து சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் விளையாட்டு வீரர்கள் வந்து இதில் கலந்துக்கிடுறாங்க. இது ஒரு நேஷனல் ஈவெண்ட். இதில் வெற்றி பெறுறவங்க வந்து அடுத்தபடியாக வந்து வேர்ல்டு லெவலில் உள்ளக்கூடியதான அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதில் எல்லாம் கலந்துக்கிடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுறோம். நிறைய கோச்சிங் கேம்ப்ஸ் எல்லா ஸ்டேட்டுகள்லையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இப்போது ஏதென்ஸில் நடந்ததான எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் ஃபஸ்ட் ஒலிம்பிக்ஸ்லேயே இது ஒரு ஈவெண்ட்டாக இருந்து இப்போ எல்லா ஒலிம்பிக் ஈவெண்ட். இப்போ கூட பவானி தேவி அப்படின்னு சொல்லி நம்முடைய சென்னையில் உள்ள ஒரு விளையாட்டு வீராங்கனை வேர்ல்டில் வந்து சிக்ஸ்டீன்த் ரேங்கில் இருக்காப்புல. அதுபோல் அதை பின்பற்றி நிறைய விளையாட்டு வீரர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இது ஒலிம்பிக்கில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டாக இருக்குது, நிறைய பேர் மெடல் அடிக்கிறதுல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இப்போ அதிகமான ஆர்வம் இளைஞர்கள் மத்தியில், ஆண் பெண் இருபாலருக்கு இடையில அந்த ஆர்வம் இருக்குது. பெண்களும் ஈக்குவலாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது இன்றைக்கி வந்து மதியத்துக்கு மேலே மூன்று மணிக்கு இது அது இனாகுரேஷன் பண்ணுறோம். நாளைக்கு இதனுடைய நிறைவு விழா நாளை கழிச்சு இருக்குது. இதனுடைய உங்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக எங்களுக்கு தேவைப்படுது. இது வந்து வில்லேஜஸ்லேயும் இப்போ அதிகமாக வந்துருக்கு. நம்முடைய கவர்மெண்ட் எடுந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இதில் வந்து நூற்றி இருபது மெடல் இருக்குது. இதை வின் பண்ணுறவங்களுக்கு வந்து கரிக்குலம் அல்லது விளையா படிப்பில் இருக்கக்கூடியதான அதில் கிடைக்கக்கூடிய மார்க்கு கூட இதில் இவங்க கிடைக்கக்கூடியதான மெடல்ஸை வச்சு மார்க்கை ரெண்டும் சேர்த்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது வந்து அட்மிஷன்ஸ்லையாக இருக்கட்டும், இல்லை என்ன வேலை வாய்ப்புலையாக இருக்கும். அதனாலேயும் அதிகமான ஆர்வம் குழந்தைகள் மத்தியில் இருக்குது வாள் விளையாட்டு.
எந்த எத்தனை மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க, இவங்களுடைய எப்படி இவங்களை செலக்ட் பண்ணி இந்த வாள் விளையாட்டு கொண்டு வரீங்க? இப்போ வந்து மற்ற இதுலலாம் வந்து இந்த தரம், எடை, வயசு வச்சு செலக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ அதாவது இதில் வந்து ஏழு கேட்டகரியாக வந்து, அதாவது கேட்டகரின்னு சொல்லும்போது வயது வரம்பை உட்பட்டது.
நீங்க எப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க?
வந்து அண்டர் டென் அப்படிங்கிறது ஒரு category, under twelve age, under fourteen, under seventeen, under twenty three, then senior இப்படி இருக்குது. இப்போது ஒவ்வொரு கேட்டகரியிலையும் முதல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணுவாங்க, இந்தியாவில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ஸும். அடுத்தது வந்து ஸ்டேட் லெவலில் இதனுடைய காம்படிஷன் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து இருபத்தி நாலு பேரை தேர்ந்தெடுப்பாங்க, பன்னிரெண்டு ஆண்கள் பன்னிரெண்டு பெண்கள். அது மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்ட மாநிலத்தில இருந்து எடுக்கும்போது இங்கே இது நேஷனல், இது வந்து அண்டர் டுவெண்ட்டி த்ரீ இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டது. இதே மாதிரி இப்போ நமக்கு வந்து இருபது ஆக்சுவலாக வந்து இருபத்தி ஆறு மாநிலங்கள்லேருந்து நமக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிதான் ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்தும் இருப இருபத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணுவாங்க, பன்னிரெண்டு ஆண்கள் பன்னிரெண்டு பெண்கள். அவங்க தான் இங்கே வந்து விளையாடுறது.
இந்த வாள் விளையாட்டு விளையாண்ட பிறகு இதுல இதை வச்சு இவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு, கவர்மெண்ட்ல இவங்களுக்கு என்ன ஒரு இது பண்றாங்க?
ஆ அதாவது இதில் வந்து மெடல்ஸ்ன்னு சொல்லும்போது அதிகமான மெடல்ஸ் இந்த ஈவெண்ட்ல இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன் நூற்றி இருபது மெடல்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மெடல்கள் வந்து இவங்க பெறும்போது அதில் இருக்கக்கூடியதான அதுக்கு ஈக்குவலண்டாக மார்க் இருக்குது. ஒரு மெடலுக்குன்னா இத்தனை மார்க்குன்ட்டு. இப்போ அவங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க, படிப்பில் கிடைக்கக்கூடிய மார்க்கு கூட இந்த மார்க்கை சேர்க்கும்போது மொத்த மார்க் எடுக்கும்போது விளையாடாத பிள்ளைகள் வந்து விளையாடுற பிள்ளைகளுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்களை மார்க் வந்து ரொம்ப கூடுதல் கிடைச்சிது. ஸோ அவங்களுக்கு படிப்பில் முன்னுரிமை முன்னுரிமை கிடைச்சிருது. அதே மாதிரி விளையா வேலைக்கு போகும்போது கூட மார்க்கை பார்க்குறாங்க, இந்த விளையாட்டில் கோட்டா கொடுக்குறாங்க, ரிசர்வேஷன் இருக்குது. இது மாதிரி நல்ல பிரயோஜனமான ஒரு விளையாட்டு இது. நேஷனல் சாம்பியன்ஷிப்பு இந்தியா லீவில் அளவில் உள்ளது. இது நடத்தணும்னு சொன்னால் இதுக்கு வந்து ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தமிழ்நாடு இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்களுடைய அனுமதி கூட இதுக்கு தேவைப்படுது. எங்களுக்கு வந்து இதனுடைய ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர் திரு ராஜீவ் மேத்தா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஐஓஏனுடைய இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பொதுச் செயலாளர், ஜெனரல் செக்ரட்டரி, செக்ரட்டரி ஜெனரல். அதே மாதிரி ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி திரு பஷீர் அகமது கான். இவங்க ரெண்டு பேரும் வர முடியல. ஆனால் அந்த ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பொருளாளர் வந்து திரு அசோக் துலாரே, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. அவங்க இங்கே வந்திருக்காங்க. இப்போ அந்த விளையாட்டு இங்கே தான் இருக்காங்க. அவங்க தலைமையில தான் விளையாட்டு அந்த விழா நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம். டாக்டர் JOHN NICKOLSON ஐபிஎஸ், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, இதில் தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறார்.
மேலும் இது குறித்து திருநெல்வேலி தேசிய வாள் விளையாட்டு தலைவர் சையது நவாஸ் மற்றும் இந்திய வாள் விளையாட்டு சங்க பொருளாளர் அசோக் துராரே கூறுகையில்,
The fencing competition is going on in Tirunelveli. Uh, it's a national fencing competition, sixth national fencing competition, and it's a great honor for us. It is happening in Tirunelveli because of our uh, Tamil Nadu President John Nicholson sir. He has brought all the V I Ps from Maharashtra, Andhra, Chhattisgarh, and uh, from everywhere he has brought the people and he organized things. And really, in this occasion, we should thank our uh, SCAD uh, group of uh, institutions and uh, F X College institution chairman Glitters Babu sir. We should thank. அவங்களுக்கு எங்களோட மிகுந்த ஒரு நன்- நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்ததற்கு, திருநெல்வேலியில் நடத்துவதற்கு தந்ததற்கு பெரிய ஒரு நன்றியை நாங்கள் வந்து JOHN NICKOLSON ஐயா அவர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இது நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஆஹ் இது நம்ம ம- மக்களும் இந்த இந்த தென்னகத்தை சார்ந்த மக்களும் இதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இது வந்து ஒரு நல்ல அறிமுகம். நேஷனல் லெவலில் இந்தியாவுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு இந்த ஆஹ் வாள் வாள் சண்டையில். இது வந்து என்னன்னா நிறைய சாதனைகளை புரிந்து வருகிறார்கள். இதுல ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு தந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆஹ் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேரு?
எனது பேர் வந்து சையத் நவாஸ். நான் president, Tirunelveli association fencing association president.
मैं भारतीय तलवारबाजी महासंघ का कोषाध्यक्ष हूँ। यहाँ पर तमिलनाडु फेंसिंग एसोसिएशन ने बहुत अच्छी तरह से फेंसिंग नेशनल चैंपियनशिप का आयोजन किया है, जिसमें तमिलनाडु फेंसिंग एसोसिएशन के प्रेसिडेंट निकोलसन जी, इनका बहुत बड़ा योगदान है। उनके सभी साथियों ने यहाँ बहुत अच्छी तरह से योगदान किया है। ये चैंपियनशिप में से जो बच्चे सिलेक्ट होंगे वो इक्कीस तारीख से एशियन चैंपियनशिप बैंकॉक में हो रही है, उसमें हिस्सा लेने वाले हैं। मैं निकोलसन जी और उनके सभी बॉडियों को बहुत बहुत धन्यवाद देता हूँ और बहुत बहुत शुभकामनाएं देता हूँ।
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.